கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் பத்து இருபத்தி எட்டு. நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். யோபு முப்பத்தி ஆறு ஏழில் வாசிக்கிறோம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். நமக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருந்தாலும் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு பதினேழில் வாசிக்கிறோம். சவுல் தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். கர்த்தர் நம் வழியை அறிந்திருக்கிறார். அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் அறுபத்தி நான்கு பத்தில் வாசிக்கிறோம். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் என்று. நாம் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்பும்போது நம்முடைய கூடாரத்தில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும். நாம் நீதிமான்கள், அவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது ஆறில் வாசிக்கிறோம். நீதிமானோ பாடி மகிழுகிறான் என்று. நாம் பாடி மகிழும்போது அவர் நம்முடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதிப்பார், பனையைப் போல செழிக்க பண்ணுவார். எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான். நாம் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், அதனால் நாம் பிழைக்கிறோம். நாம் அவருடைய கட்டளையின்படி நடந்து அவருக்கு உண்மையாய் இருக்கும்போது நாம் நீதிமானாக இருக்கிறோம். ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து சந்தேகப்படாமல் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நாம் விரும்புகிற காரியத்தை பெற்றுக்கொள்வோம். நமக்கு விரோதமாய் பேசும் பொய் உதடுகள் கட்டப்பட்டு போகும். நம்முடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். நாம் என்றும் அசைக்கப்படுவதில்லை. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருக்கும். கர்த்தர் நம்மை நெருக்கத்தினின்று நீக்குவார். நீதிமொழிகள் இருபது ஏழில் வாசிக்கிறோம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். நாம் உத்தமத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். யோபு நீதிமான் தன் உத்தமத்திலே உறுதியாக இருந்தார். அவன் நம்பிக்கை வீண் போகவில்லை. இக்கட்டு நின்று விடுவிக்கப்பட்டான். தீமையை இரட்டிப்பான நன்மையாக தேவன் மாற்றினார். நாம் துக்கத்தோடு இந்த நாட்களை மாற்றி நம்முடைய நம்பிக்கையை மகிழ்ச்சியாக்குவார். இம்மைக்காக மாத்திரமல்ல, நாம் நம்முடைய மரணத்திலே நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிறோம். நம்முடைய கண்களை அவரை காணும்படி செய்வார். மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஆறில் வாசிக்கிறோம், நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடைவார்கள் என்று. நாம் நித்திய ஜீவனை அடையும்படியாக தேவன் நம்மை நீதிமான்களாக மாற்றியிருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நீதிமொழிகள் பத்து இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.